Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சி ஊடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் ஒன்பதாம் தேதி ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, ஒரு லட்சம் குடியேறிகள் விரைவில் இலங்கைக்குள், புலனாய்வுத்துறை எச்சரிக்கை. இலங்கைக்குள் அடுத்து வரும் நாள்களில் ஒரு லட்சம் வரையான சட்டவிரோத குடியேற்றவாசிகள் நுழைவார்கள் என புலனாய்வுத்துறை எச்சரித்துள்ளது. இவ்வாறு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, கடந்த சில நாள்களுக்கு முன்னர் இலங்கைக்குள் மியன்மாரைச் சேர்ந்த நூற்றி பதினாறு சட்டவிரோத குடியேற்றவாசிகள் நுழைந்துள்ளனர். எனவே அது தொடர்பிலான விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகின்றன. படகு போக்குவரத்துக்காக பெருந்தொகை பணத்தை வழங்கிவிட்டே அவர்கள் மியன்மாரில் இருந்து வெளியேறியுள்ளனர். போலீசார் முன்னெடுக்கும் விசாரணை மற்றும் புலனாய்வு பிரிவினரின் தகவலுக்கு அமைய அடுத்த சில நாள்களுக்கு ஒரு லட்சம் சட்டவிரோத குடியேறிகள் இலங்கைக்குள் நுழைவதற்கான சாத்தியங்கள் உள்ளதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு அவர்கள் இலங்கைக்குள் வந்தால் அது எமக்கு பெரும் பிரச்சனையாகவே அமையும். எனவே அது தொடர்பில் நாம் அவதானம் செலுத்தியுள்ளோம். புலனாய்வு பிரிவினர் வழங்கிய தகவல்கள் தொடர்பில் தீவிரமான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தூய இலங்கை திட்டம் வடக்கு கிழக்கில் கூடுதலான கவனம். தூய இலங்கை வேலை திட்டத்தின் கீழ் வடக்கு மற்றும் கிழக்கு மக்களின் பிரச்சினைகள் தொடர்பில் கூடுதலான கவனம் செலுத்தப்படும் என்று அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றிய அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, இந்தியாவுடன் மிகவும் நெருக்கமாக செயற்பட்டு வருகின்றோம். இந்த விடயத்தில் எவ்வித மாற்றமும் இல்லை. உன்னதமான நாட்டை உருவாக்குவதற்காகவே தூய இலங்கை வேலை திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த வேலை திட்டத்தின் முக்கியமான பங்காளிகளாக மலையக மக்களும் வடக்கு மற்றும் கிழக்கு மக்களும் இருப்பார்கள். அந்த மக்களின் பிரச்சனைகள் தொடர்பில் கூடுதல் கவனம் செலுத்தப்பட்டு மக்களுக்கு நன்மை பயக்கும் வகையில் முடிவுகள் எடுக்கப்படும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ரோஹியங்கர்களை நாடு கடத்துவது பெரும் குற்றம், ஹக்கீம் தெரிவிப்பு. இலங்கைக்குள் தஞ்சமடைந்துள்ள ரோஹியங்கர்களை நாடு கடத்துவது பாரதூரமான குற்றச் செயலாகும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ரவூப் ஹக்கீம் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, ரோஹியங்கர்களுக்கு அவர்கள் வாழும் நாட்டில் நடக்கும் சித்திரவதைகளை முழ முழு உலகமும் அறியும். தமது நாட்டில் தொடர்ந்தும் தம்மால் வாழவோ அல்லது தாக்கு பிடிக்கவோ முடியாது என்ற நிலையில்தான் அவர்கள் தமது மண்ணை விட்டு வெளியேறுகின்றனர். சிறு பிள்ளைகள் சகிதம் தஞ்சமடைந்துள்ள அவர்களை பாதுகாப்பதும் பராமரிப்பதும் அவசியமாகும். மாறாக அவர்களை மீண்டும் அவர்களின் நாட்டுக்கே அனுப்புவது பாரதூரமான குற்றச்செயலாகவே அமையும். எனவே மியன்மாருக்கு அவர்களை அனுப்பாது வேறு நாடுகளுக்கு அனுப்புவது, ஐநா ஊடாக உதவிகளை பெறுவதே இதற்கு ஏற்புடைய நடவடிக்கையாகும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பயங்கரவாத தடை சட்டம் ஏன் இன்னும் நீக்கவில்லை, அரசிடம் சஜித் சரமாரி கேள்வி. தேசிய மக்கள் சக்தியினர் எதிர்க்கட்சியில் இருந்தபோது கடும் எதிர்ப்பை வெளியிட்ட பயங்கரவாத தடை சட்டம் இன்னும் எதற்காக நடைமுறையில் உள்ளது என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் கேள்வி எழுப்பியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, நாட்டில் அன்று இருந்த பிரிவினைவாத பயங்கரவாதத்தை கட்டுப்படுத்தவே பயங்கரவாத தடை சட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் தற்காலிக ஏற்பாடாகத்தான் பயங்கரவாத தடை சட்டம் கொண்டு வரப்பட்டது. மூன்று தசாப்த கால உள்நாட்டுப் போர் நிறைவடைந்த நிலையில் பதினைஞ்சு வருடங்களுக்கு மேலாகியும் இந்த சட்டம் நீக்கப்படாமல் இருப்பது பிரச்சினைக்குரிய விடயமாகும். மேற்படி சட்டமானது அரசியல் எதிர்கருத்து கொண்டோர், அரசுக்கு எதிரான போராட்டங்கள், வேலைநிறுத்தங்களில் ஈடுபடுவோர் மற்றும் ஊடகவியலாளர்களையும் ஒடுக்கும் நடவடிக்கைக்கு பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. இதனால் சர்வதேச சட்டங்கள் மற்றும் சமவாயங்கள் மீறப்படுகின்றன என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, கூடுதலான ரயில் சேவைகள் வடமாகாணத்துக்கு தேவை, கஜேந்திரகுமார் கோரிக்கை. யாழ்ப்பாணம் கொழும்பு இடையிலான ரயில் சேவைகள் தற்போது பெரும் சீர்குலைவை சந்தித்துள்ளன. எனவே மிக விரைவாக இந்த குறைபாடு நிவர்த்தி செய்யப்பட்டு வடமாகாணத்துக்கு கூடுதலான சேவைகள் வழங்கப்பட வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு கொழும்புக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் இடையிலான ரயில் சேவைகள் ஆரம்பிக்கப்பட்டன. உத்தரதேவி, ஜால்தேவி, கடுகதி, ஜால் நிலா தபால் சேவை என சேவைகள் முன்னெடுக்கப்பட்டு வந்தன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் ஐந்தாம் தேதி கொழும்புக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் இடையிலான ரயில் சேவைகள் நிறுத்தப்பட்டன. யாழ்ப்பாணத்துக்கு இடம்பெற்ற ரயில் சேவைகளில் இரண்டு சேவைகள் கிழக்கு நோக்கி இணைக்கப்பட்டதாக நாம் அறிந்து கொண்டோம். வடக்கு ரயில் பாதை சீரமைப்புகள் நிறைவடைந்த பின்னர் ரயில் சேவைகள் மீளவும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. எனினும் வெறும் ரெண்டு சேவைகள் மட்டுமே அவ்வாறு ஆரம்பிக்கப்பட்டன. ரயில் இயந்திரங்கள் இல்லை என்று கூறப்பட்டது. தற்போது ரயில் திணைக்களம் வெளியிட்டுள்ள தகவலின்படி பத்து ரயில் இயந்திரங்கள் திருத்தப்பட்டுள்ள நிலையில் அவற்றில் இரண்டு இயந்திரங்கள் வடக்கு ரயில் சேவைக்கு வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. உண்மையில் இரண்டு ரயில் இயந்திரங்கள் போதாது. எனவே கூடுதல் இயந்திரங்களை வழங்கி சேவைகளை முன்னெடுக்க வேண்டும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, நிரந்தர அரசியல் தீர்வுக்கு அமெரிக்கா அழுத்தம் அவசியம், அமெரிக்க தூதுவர் ஜூலி சங்கிடம் தமிழரசுக் கட்சி எம்பிக்கள் தெரிவிப்பு. இலங்கையில் நிரந்தர அரசியல் தீர்வு ஏற்பட அமெரிக்காவின் அழுத்தம் அவசியம் என அமெரிக்க தூதுவரிடம் தமிழரசுக் கட்சியின் எம்பிக்கள் வலியுறுத்தியுள்ளனர். இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் அவர்களுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று புதன்கிழமை இடம்பெற்றது. இலங்கையில் வாழும் தமிழ் மக்கள், குறிப்பாக வடக்கு கிழக்கு மாகாணங்களில் வாழும் மக்கள் எதிர்கொள்ளும் அரசியல் பொருளாதார சவால்கள் தொடர்பாக இதன்போது கலந்துரையாடப்பட்டது. இலங்கையில் நிரந்தரமான அரசியல் தீர்வு ஏற்பட அமெரிக்காவின் தொடர்ச்சியான பங்களிப்பின் முக்கியத்துவம் தேவை என எடுத்துரைக்கப்பட்டது. அதனுடன் பொருளாதார மேம்பாட்டுக்கான வேலைத்திட்டங்கள் தொடர்பிலும் ஆராயப்பட்டது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தமிழ் ஆராய்ச்சி படுகொலை நினைவேந்தல் நாளை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு நடைபெற்ற நான்காவது அனைத்துலக தமிழாராய்ச்சி மாநாட்டில் படுகொலை செய்யப்பட்டவர்களின் நினைவு தினம் நாளை முன்னெடுக்கப்பட உள்ளது. படுகொலை நடைபெற்று நாளையுடன் ஐம்பத்தோராவது நினைவு நாள் அனுஷ்டிக்கப்பட உள்ளது. எனவே நாளை பத்தாம் தேதி காலை பத்து மணிக்கு யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள நான்காவது அனைத்துலக தமிழராட்சி மாநாட்டு நினைவு தூவிக்கு முன்பாக நடைபெறவுள்ள அஞ்சலி நிகழ்விற்கு அனைவரையும் சமூகமளிக்குமாறு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவாஜிலிங்கம் அழைப்பு விடுத்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வரி குறைப்பினை மேற்கொள்க, அனைத்து பல்கலைக்கழக மாணவர்கள் அரசுக்கு எதிராக கவன ஈர்ப்பு. அனுர அரசாங்கத்துக்கு எதிராக அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தினரால் நேற்று கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. பெறுமதி சேர் வரி குறைப்பு உள்ளிட்ட பல்வேறு விடயங்களை முன்வைத்து அரசாங்கத்துக்கு எதிராக அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தினரால் நேற்று புதன்கிழமை கொழும்பு கோட்டை பேருந்து நிலையத்துக்கு முன்பாக இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, சந்தையில் அரிசிக்கு தட்டுப்பாடு கிடையாது, சபையில் அமைச்சர் வசந்த தெரிவிப்பு. சந்தையில் அரிசி தட்டுப்பாடு கிடையாது என வர்த்தகம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று புதன்கிழமை நடைபெற்ற அமர்வில் பிரதமரிடத்திலான கேள்வி நேரத்தின் போது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச முன்வைத்த சந்தையில் நிலவும் அரிசி தட்டுப்பாடு தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு விடயதானத்துக்கு பொறுப்பான அமைச்சர் என்ற அடிப்படையில் பதிலளிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் தொடர்ந்து குறிப்பிடுகையில், சந்தையில் சிவப்பு அரிசிக்கு மட்டுமே தட்டுப்பாடு உள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் இருபது கிலோ அரிசியை கடந்த அரசாங்கம் மக்களுக்கு விநியோகித்தது. சிவப்பு அரிசி பயன்படுத்தாத மக்களுக்கும் சிவப்பு அரிசி விநியோகிக்கப்பட்டது. இதன் காரணமாகவே சிவப்பு அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டது என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, புலம்பெயர் தமிழர்கள் வடக்கில் முதலிட ஆர்வம், அமைச்சர் விஜித ஹேரத்திடம் யாழ் எம்பிக்கள் தெரிவிப்பு. புலம்பெயர் தமிழர்கள் வடக்கில் முதலீடு செய்வது குறித்து ஆர்வத்துடன் உள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் ராஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி, மருத்துவர் பவானந்தராஜா ஆகியோர் வெளிவார அமைச்சர் விஜித ஹேரத்திடம் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக யாழ்ப்பாண மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் ராஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி, மருத்துவர் பவானந்தராஜா ஆகியோர் வெளிவார அமைச்சர் விஜித ஹேரத்துடன் கலந்துரையாடல் ஒன்றை நேற்று பாராளுமன்ற அலுவலகத்தில் நடத்தினர். இதன்போது வடக்கு மாகாணத்தில் ஐந்து தொழிற்பேட்டை நிலையங்களை அமைப்பதற்காக காணிகள் இனங்காணப்பட்டுள்ளதாகவும் விரைவில் வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படும் எனவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதன்போது ஆர்வமுள்ளவர்கள் இலங்கை முதலீட்டுச் சபையின் ஊடாக தங்கள் செயற்திட்டங்களை முன்வைக்க முடியும் எனவும் பதிலளித்தார். அதேபோன்று நீண்ட காலமாக புலம்பெயர்ந்து நாட்டுக்கு வர முடியாதிருக்கும் தமிழர்கள் தாங்கள் நாட்டுக்கு வர விரும்புவது தொடர்பான ஆர்வத்தை பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி அமைச்சருக்கு தெரியப்படுத்தினார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகிறது. இவை விளம்பர பத்திரிகைகள் இந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம்.
தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, யாழ்ப்பாணத்தில் காணி கேட்கும் சிங்கள மக்கள் மீண்டும் ஒரு குடியேற்ற முயற்சி நடக்கின்றதா? ஆக்கிரமிக்கப்பட்ட காணிகள் தமிழ் மக்களும் கேட்கலாமா? ஆவணங்கள் இல்லாமல் காணி கேட்பது எப்படி? யாழ்ப்பாணத்தில் காணி இருந்ததாக சிங்கள மக்கள் கேட்டால் ஆக்கிரமிக்கப்பட்ட தமிழ் மக்களின் காணிகளை நாங்களும் கேட்போம். காணிகளுக்கு ஆவணங்களும் உள்ளன. அரசாங்கம் பெற்றுத்தருமா என நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் கேள்வி எழுப்பியுள்ளார். தமக்கு யாழ்ப்பாணத்தில் காணி இருந்ததாகவும் அவற்றை பெற்றுத் தருமாறும் கேட்டு தென்பகுதியிலிருந்து கோரிக்கை கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டுள்ள சம்பவம் தொடர்பாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது குறித்து அவர் மேலும் கூறுகையில், கொழும்பு, அனுராதபுரம், திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை, புத்தளம், சிலாபம், நீர்கொழும்பு மற்றும் முல்லைத்தீவு, வவுனியா மாவட்டங்களின் எல்லை பகுதிகளில் தமிழ் மக்களின் காணிகள் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளன. இந்த பிரதேசங்களில் வாழ்ந்த மக்கள் வேறு இடங்களில் இப்போதும் வாழ்கின்றார்கள். தங்கள் காணிகளுக்கான ஆவணங்களையும் பலர் வைத்திருக்கின்றார்கள். எந்த ஆவணங்களும் இல்லாமல் யாழ்ப்பாணத்தில் காணி இருந்தது என கூறிக்கொண்டு யாரும் பெற முடியாது. அப்படி நடந்தால் அதை திட்டமிட்ட குடியேற்றமாகவே பார்க்க முடியும். அதற்கு சிறந்த உதாரணம் நாவற்குழி சிங்கள குடியேற்றம். அங்கு இருப்பவர்கள் யாழ்ப்பாண புகையிரத நிலையத்தில் இரவோடு இரவாக வந்திறங்கினார்கள். பின்னர் தாங்கள் யாழ்ப்பாணத்தில் வாழ்ந்ததாக கூறினார்கள். அரசாங்கம் அவர்களை திட்டமிட்டு யாழ்ப்பாணத்தில் குடியேற்றியது. அவர்களிடம் யாழ்ப்பாணத்தில் வாழ்ந்தமைக்கான அத்தாட்சிகளவையும் இல்லை. அப்படியே மீண்டும் ஒரு குடியேற்றத்திற்கான முயற்சிகள் எடுக்கப்படுவதை நாங்கள் அறியக்கூடியதாக உள்ளது என்று ஸ்ரீதரன் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, துயிலுமில்ல காணியை விடுவியுங்கள், கையெழுத்து போராட்டத்தில் இறங்கியுள்ள பொதுமக்கள் ஜனாதிபதிக்கு மகஜர் அனுப்பவும் திட்டம். முல்லைத்தீவு தேராவில் மாவீரர் துயிலுமில்ல காணிகளை விடுவிக்க வலியுறுத்தி மாவீரர்களின் பெற்றோர் மற்றும் பொதுமக்கள் இணைந்து கையெழுத்து போராட்டத்தை நேற்று ஆரம்பித்துள்ளனர். மாவீரர் துயிலுமில்லத்தின் பெரும்பகுதி காணியில் படையினர் தங்கியிருக்கும் நிலையில் தங்கள் உறவினர்களை நினைவுகூர தடையாக உள்ளதாக கூறி இந்த கையெழுத்து போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள பொதுமக்கள் கருத்து தெரிவிக்கையில், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மாவீரர் நாளை அனுஷ்டிக்க அனுமதித்தது போல் மாவீரர் துயிலும் இல்லங்களையும் விடுவிக்க அனுமதியளிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் குறித்து ரெண்டு நாள் விவாதம். கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் தொடர்பில் இரண்டு நாள்கள் பாராளுமன்ற விவாதம் நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஜனவரி இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி ரெண்டு ஆகிய தேதிகளில் மேற்படி விவாதங்கள் நடைபெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் தொடர்பில் மக்களுக்கு விளக்கமளிக்கும் வகையில் இந்த விவாதம் நடத்தப்பட உள்ளதாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இஸ்ரேலியர்களின் மதத்தலங்கள் உரிய அனுமதி இல்லாமலே நாட்டில் இயங்கி வருகின்றன, நடவடிக்கை எடுப்பது குறித்து ஆராய்கின்றோம். இஸ்ரேலியர்களின் மதத்தலங்கள் அனுமதி இல்லாமலே நாட்டில் இயங்கி வருவதாக கூறியுள்ள பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவை தொடர்பில் தமக்கு முறைப்பாடு கிடைத்துள்ளதாகவும் கூறியுள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் நேற்று நாடாளுமன்றத்தில் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், இதுவரையில் இஸ்ரேலியர்களுக்கு மத நிலையங்களையோ அல்லது அதுபோன்ற இடங்களையோ கட்டுவதற்கு புத்த சாசனம், சமய மற்றும் கலாசார அலுவல்கள் அமைச்சோ அல்லது அதன் கீழுள்ள திணைக்களங்களோ அனுமதி வழங்கவில்லை. ஆனால் அவர்கள் அத்தகைய நிலையங்களில் நடத்துகின்றார்கள் என்பது எங்களுக்கு தெரியும். அது தொடர்பான தகவல்கள் நமக்கு கிடைத்துள்ளன. அது தொடர்பில் நாங்கள் ஆராய்ந்து பார்த்துள்ளோம். அவை அனுமதியுடன் நடைபெறவில்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.